THIRUMAGAL TV பல்சுவைகள் படைக்கும் பாசறை. தென்னிந்தியாவில் குறிப்பாக கேரளாவில் ஏராளமான ரசிகர்களை கொண்ட பிரியமான நடிகர்களில் ஒருவர் சியான் விக்ரம். இவர் கேரள மக்கள் மீதான தனது பாசத்தை மீண்டும் ஒருமுறை நிரூபித்துள்ளார். வயநாடு நிலச்சரிவில் பாதிக்கப்பட்ட மக்களுக்கு உதவுவதற்காக நடிகர் விக்ரம் கேரள முதல்வரின் பேரிடர் நிவாரண நிதிக்கு ரூபாய் இருபது லட்சத்தை வழங்கியுள்ளார். இயற்கை பேரிடரின் போது இரக்கத்துடன் தானாக முன்வந்து ஆதரவு அளித்ததற்காக விக்ரம் ரசிகர்கள் அவரை பாராட்டி வருகின்றனர். தொடர் மழை காரணமாக வயநாடு பகுதியில் ஏற்பட்ட நிலச்சரிவால் முண்டக்கை, சூரல்மலை, அட்டல்மலை, நூல்புழா ஆகிய கிராமங்கள் கடுமையாக பாதிக்கப்பட்டுள்ளன. இருநூறுக்கும் மேற்பட்டோர் உயிரிழந்துள்ளனர். மேலும் இருநூறுக்கும் மேற்பட்டவர்களை காணவில்லை. பல மீட்புக் குழுக்கள் நிலச்சரிவில் சிக்கியவர்களை காப்பாற்ற இரவு பகல் பாராமல் அயராது உழைத்து வருகின்றனர். பாதிக்கப்பட்டுள்ள கேரளாவுக்கு பிரபலங்கள் பலரும் தங்கள் ஆதரவு கரத்தை நீட்டியுள்ளனர். கமல்ஹாசன், விஜய் உட்பட கோலிவுட் சினிமா நட்சத்திரங்கள் பலர் சமூக ஊடகங்கள் மூலம் வயநாடு மக்களுக்கு தங்கள் பிரார்த்தனைகளையும் ஆதரவையும் வழங்கியுள்ளனர். நிதி உதவியும் அளிக்கின்றனர். சமீபத்தில் கேரளா சென்ற சியான் விக்ரம் தனது தங்கலான் படத்தின் ப்ரமோஷன் நிகழ்ச்சியில் கலந்து கொண்டார். கொல்லத்தில் ஒரு ஷாப்பிங் மால் திறப்பு விழாவிலும் பங்கேற்றார் என்பது குறிப்பிடத்தக்கது. திருமகள் டிவியை லைக் செய்து உங்கள் நண்பர்களுக்கும் ஷேர் செய்வதுடன் சப்ஸ்கிரைப் செய்து ஆதரவு தாருங்கள்.